ஹலோ காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போது எங்கே போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஊரை விட்டே போகிறேன். ஆமாங்க, கொழும்பு போகிறேன். என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, வர வர என்னோடய உடம்பு ரொம்ப ஃபேட் ஆகிக்கிட்டே அதிகரிச்சுக்கிட்டே வருது. அதே மாதிரி இன்கம் குறைஞ்சிக்கிட்டே வருது. ஸோ அதை பேலன்ஸ் பண்ணுற விதமாக நம்ம ஊர்லேருந்து காலையில் 7:45க்கு கிளம்புற பஸ்ஸில் ஏறி கொழம்புக்கு ரெடி ஆகி வந்துட்டேன். 772 ரூபா டிக்கெட் ப்ரைஸ். நம்ம ஊரை தாண்டி நம்ம ஊரை விட்டு போகும்போது அந்த ஃபீலிங் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு 1 ஹவர் கழித்து நூரெலியா டவுனில் ரீச் ஆகிட்டேன். நூரெலியா டவுன் வியூ உங்களுக்கு தெரியும், இப்படி தான் இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி ஓரளவு ஃபீலிங்கோட ஊரை விட்டு கிளம்பி வந்துட்டேன். ஸோ இனி ஃபுல் வீடியோ எல்லாம் கொலம்போ சைடில் உள்ள வீடியோ தான் கட்டாயமாக நம்ம ஒரு சேனலில் வரும். அதுக்கும் உங்களோட சப்போர்ட்டையும் ஆதரவையும் கட்டாயமாக கொடுக்கணும். ஸோ ரொம்ப ஃபீலிங்காக இந்த பயணத்தை ஆரம்பித்தாலும் த்ரில்லிங்காக முடிஞ்சிச்சின்னு தான் சொல்லணும். பிக்மி ஒன்று போட்டு தான் நம்ம விட்டு கொழம்புக்கு வந்ததுக்கப்புறம் பிக்மி ஒன்று போட்டு தான் நம்ம போக வேண்டிய இடத்துக்கு போக வேண்டிய சுச்சுவேஷன் ஆனிச்சு. அதுக்கப்புறம் நான் போயிட்டேன். ஸோ கைஸ், இனி டெய்லி விலாக்ஸ் வந்து கட்டாயமாக வரும். நம்மளோட அன்றாட வேலையெல்லாம் கட்டாயமாக நான் விலாக் பண்ணுவேன். கட்டாயமாக சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.